நாகர்கோவில் அருகே கோவில் கொடை விழா தொடர்பாக கோவில் அருகே விளம்பர பதாகை வைப்பது தொடர்பாக போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலை அடுத்து போலீசார் தடியடி நடத்தி பொதுமக்களை கலைத்தனர். நாகர்கோவில் அருகே உள்ள ராஜாக்கமங்கலம் போலீஸ் சரகத்திற்கு உட்பட்ட கோதவிளை பகுதியில் நாராயணசுவாமி கோவில் கொடை விழா தொடர்பாக கோவில் அருகே விளம்பர பதாகை ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக மற்றொரு தரப்பினர் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் சம்பவ இடம் வந்து பிரச்சினைக்குரிய விளம்பர பதாகையை அகற்றினர். இந்த சம்பவத்தை அடுத்து பொதுமக்கள் போலீசாரை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பொதுமக்களுக்கும் போலீசாருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இதனை அடுத்து போலீசார் மின்தடையை ஏற்படுத்தி அங்கு கூடியிருந்த பொதுமக்களை தடியடி நடத்தி விரட்டினர். மேலும் டார்ச் லைட் அடித்து வீடு வீடாக சென்று ஆண்களை கைது செய்ய முயன்றனர். இந்த சம்பவத்தால் அங்கு பதற்றம் நிலவி வருவதால் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.